நாராயணா நாராயணா. விஜயா,
சொல்லுங்கண்ணா.
கோயிலிருந்து யாராவது உன்னை தேடி வந்தாளா?
உங்களை தேடி யாரும் வரலண்ணா. அலமேலு மாமி தான் வந்தா.
ஓ,
அவ பொண்ணோட ஜாதகத்தை எடுத்துட்டு இல்லைங்க உடனே சாயந்தரமா வந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டாண்ணா.
அப்படியா? என்ன கோதை, நீயே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டியா? நான் உன் கூட வரலான் இருந்தேன், எனக்கு வேலை அதிகமாக எடுத்து வர முடியல.
அதனால என்ன அத்திமேர், எனக்கு ஒப்பிலியப்பன் கோவில்லாம் பழகி போயிடுதே.
இந்த பாரு, நீ சென்னையிலேருந்து புறப்பட்டு நேர இங்கே வராமல் உப்பிலியப்பன் கோயிலுக்கே போனால் கூட எனக்கு தகவல் வந்துடும். கோதை வந்திருக்கா, கோயிலுக்குள்ளே போக போறா, இப்போ தான் துளசி மாலை வாங்கிட்டு இருக்கா, அப்படி ஒவ்வொரு தகவலாக வந்துடும் எனக்கு. அந்த அளவுக்கு பிரபலமாயிட்டு நீ. எப்போ நான் கோயில் பக்கம் போனாலும் போகிறோம். என்ன கோதை வரலையா, அவளை கூட்டின்னு வரலையா, அவளும் வருவாளை உங்க கூட அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடுறா எல்லாரும்.
அத்திமேர், நீங்க என்ன புகழற சாக்குல என்ன கிண்டல் பண்றேன்னு எனக்கு நல்லா தெரியறது.
இல்லை இல்லை இல்லை,
என்னண்ணா இது, அவ கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கா, நல்ல தரிசனம் கிடைச்சதா, அர்ச்சனை பண்ணியான்னு கேக்குறத விட்டுட்டு இப்படி பரிகாசம் பண்றல.
பரவாயில்ல அத்தை, நம்ம அத்திமேர் தானே, அவருக்கு என்ன கிண்டல் பண்றதுல ஒரு தனி சந்தோஷம்.
பாத்தியா?
அத்திமேர், நான் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன்.
இந்த வெயில்ல எங்க போற நீ?
அது தியாகராஜன் சாரை கொஞ்சம் பார்க்கணும்.
தியாகராஜனியா?
ஆமா அத்திமேர், தியாகராஜன் சார் வந்து என்னோட எம்டிக்கு ரொம்ப வேண்டியவர். அதனால ஆபீஸ் விஷயமா அவர்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன். சீக்கிரமா வந்துடுவேன். என்ன அத்திமேர்?
இல்லை, ஒன்றும் இல்லை. அதாவது நீ ஆஃபீஸ் வேலையாக வந்திருக்க, அப்படியே உப்பிலியப்பனையும் தரிசனம் பண்ணிட்டு போகிற வழியில் எங்களையும் பார்க்கணுன்னு உனக்கு தோன்றத நீ ரொம்ப சமத்துன்னு சொல்ல வந்தேன்.
இதுல சமத்து என்னென்ன இருக்கு? சில பேர் தெய்வத்தை பார்க்கணுன்னே வருவா, சில பேர் அலுவலை முடிச்சுட்டு தெய்வத்தை பார்த்துட்டு போவா. நீங்க அவளை பரிகாசம் பண்ணிட்டே இருக்கேள்.
அப்படி இல்லைம்மா, அவள் அப்படி பண்ணலையே பாரு. ஆஃபீஸ் வேலையாக வந்துட்டு சில பேர் என்ன பண்ணுவா, ரொம்ப பிஸியாக இருந்தேன், எனக்கு உப்பிலியப்பனை கூட தரிசனம் பண்ண முடியலை, அப்படியே போயிட்டேன், செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்லாம் சொல்லுவா. அவள் அந்த மாதிரிலாம் செய்யாமல் கோயிலுக்கு போயிட்டு ஆஃபீஸ் வேலையும் பார்த்துட்டு நம்மையும் பார்த்துட்டு போகிறாளே, அதை சொல்கிறேன்.
பாத்தேலா, என் அத்திமேர் எப்பவுமே என்னை விட்டு கொடுக்க மாட்டார்.
சரி வா சாப்பிடு. நீங்க இப்ப சாப்பிடலண்ணா?
இல்லை வேண்டாம்.
ம்.
வாமா. ஆத்தா, யார் வந்திருக்காங்க பாரு.
யார் வந்திருக்கா?
சென்னையில இருந்து கோதை.
அடடே, ராகவன் பொண்ணா?
ஆமா பாட்டி, என்ன கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேளே. எப்படி இருக்கீங்க?
உன்னை மறக்க முடியுமாம்மா? ஏ கனகு, தியாகு பின்னாடி தோட்டத்துல இருக்கா, ராகவன் பொண்ணு வந்திருக்கான்னு போய் சொல்லு, போய் வர சொல்லு.
ஆத்தா. சரி ஆத்தா.
இந்தாங்க பாட்டி.
இதெல்லாம் எதுக்கம்மா? உன் வீட்டுக்கு வர்றதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வரணுமா? நீ என்ன விருந்தாளியா?
நான் அப்படிலாம் நினைக்கல பாட்டி. வயசானவா நிறைய பழங்கள்லாம் சாப்பிடணும், அதான் உடம்புக்கு நல்லது. அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன்.
ராகவன் குணம் அப்படியே இருக்கம்மா. விதை ஒண்ணு போட்டா சுர ஒன்னா முளைக்கும். யாரம்மா பாக்குற? தியாகுவியா?
ஆ ஆமா பாட்டி.
இப்ப வந்துருவாம்மா.
வாம்மா. வணக்கம்.
நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க?
உட்காருமா. நல்லா இருக்கேன். வீட்டில் அப்பா அம்மா அண்ணெல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் சௌக்கியமா இருக்கா.
நானே சென்னைக்கு வந்து உங்கள் எல்லாரையும் பார்த்து ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லலான் இருந்தேன்.
அப்படியா? என்ன விஷயம் சார்?
ஒரு நிமிஷமா. பத்மா, பத்மா,
வரேன்பா.
இதாம்மா என் பொண்ணு பத்மா. 21 வருஷத்துக்கு முன்னாடி நான் தொலைச்ச குழந்தை.
உனக்கு இது ஆச்சரியமா தாம்மா இருக்கும். எங்களுக்கே இது ஆச்சரியம்தான், அதிசயம்தான் கோதை.
நீ ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணுமா. அதான் இத்தனை வருஷம் கழிச்சு இந்த வீட்டுக்கு பொண்ணா வந்து சேர்ந்திருக்க. ஆமா, பத்மா இத்தனை நாளா எங்க வளர்ந்தா? உங்களுக்கு எப்படி கிடைச்சா சார்?
அதெல்லாம் ஒரு பெரிய கதைம்மா. கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாத சில சம்பவங்கள் நிஜ வாழ்க்கையில் நடக்கும். அந்த மாதிரியான சம்பவங்கள் தான் வாழ்க்கையோட சுவாரஸ்யமே. அப்படி ஒரு சுவாரஸ்யத்தோடு தான் என் பொண்ணு என்கிட்ட வந்து சேர்ந்தா.
தியாகு, நாங்க சொன்ன மாதிரியே ரெண்டு ஐயமாருக ஒரு பொண்ணோட உப்பிலியப்பன் கோயில் அக்ரஹாரத்துல வந்து தங்கியிருக்காங்கப்பா.
நான் போய் உன் பேத்தியை கூட்டிகிட்டு வரேன். வணக்கங்க.
நமஸ்காரம்.
பத்மாவை கூட்டிட்டு போங்க.
பத்மாவை கூட்டிட்டு வந்தவா சென்னைக்கு போயிட்டாளா சார்?
இல்லைம்மா, பத்மாவை கண்டெடுத்து வளர்த்த நாராயணன் இங்கே தான் இருக்காரு. அவரோட சிநேகிதன் மட்டும் ஊருக்கு போயிருக்காரு.
ஓ,
என்னம்மா யோசிக்கிற?
ஒன்னும் இல்லை பாட்டி.
பத்மா
வாங்க நாராயணன் சார், உங்களுக்கு ஆயுசு 100. இப்போ தான் உங்களை பற்றி உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். இவங்க பேர் கோதை, என் பாலிய சிநேகிதனோட பொண்ணு. இவங்களும் சென்னையில் தான் இருக்காங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். ஆமா, சென்னையில நீங்க எந்த ஏரியா சார்?
மந்தவெளி.
என்னப்பா மந்தவெளின்னு சொல்றீங்க? நாம இருக்கிறது அடையார்.
ஆமா ஆமா, நாம இருக்கிற வீடு அடையாறு தான். நாம மந்தவெளி வீட்டை காலி பண்ணிட்டு போய் ஒரு மாசம் ஆயிடுத்து இல்லையா? அதான் கொஞ்சம் சும்மா இருக்கியா?
ஆமாம், கேட்க மறந்துட்டேன். திடீர்னு என்னம்மா நம்ம ஊர் பக்கம்?
அது ஒன்றும் இல்லை சார், என்னோட கூட ஒர்க் பண்ற ஃப்ரெண்டோட சொந்த ஊர் இதுதான், கும்பகோணம் பக்கத்துல ஐயம்பேட்டை.
ஓஹோ.
அங்க அவளுக்கு பெரிய பூர்வீக வீடு ஒன்று இருக்கு. அங்க அவங்களோட அப்பா அம்மா மட்டும்தான் தனியா இருக்காங்க. இப்ப சில பேரு என் ஃப்ரெண்டோட அப்பா அம்மா கிட்ட ஆள்மாறாட்டம் பண்ணி ஏமாத்தி அவளோட கோடிக்கணக்கான சொத்துக்களை கொள்ளையடிக்க பாத்திருக்கா. இது எப்படியோ என் ஃப்ரெண்டோட அப்பா அம்மா கண்டுபிடிச்சு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கா. அந்த கேஸ் இப்ப நடந்துட்டு இருக்கு. ஆள்மாறாட்டம் பண்ண மோசடி கும்பலுக்கு ஆயுள் தண்டனை நிச்சயம்னு பேசிக்கிறா. இதுக்காக தான் என் ஃப்ரெண்டும் நானும் இங்க வந்தோம். சரி அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். வந்த இடத்துல ஒரு சந்தோஷமான செய்தி கிடைச்சது. அப்ப நான் கிளம்புறேன்.
என்னம்மா கோதை, அதுக்குள்ள கிளம்புறேங்கிற?
பரவாயில்ல பாட்டி, என் ஃப்ரெண்டு காத்துன்னு இருப்பா. அடுத்த தடவை வரும்போது நான் நிச்சயமா வரேன்.
சரிம்மா.
வரேன் பத்மா.
ம்.
இனிமே உன்னை பார்க்க நான் அடிக்கடி வருவேன் போல் இருக்கு.
என்ன நாராயணன் சார், நான் வரலாம்ல?
என்னம்மா இது, நானே இந்த வீட்டுக்கு விருந்தாளி, என்ன போய் கேட்டுண்டு.
இருக்கலாம் சார், இருந்தாலும் உங்க பொண்ணு தானே இந்த வீட்டுக்கு மகாராணி, அத மறுக்க முடியாதே. வரேன், நான் புறப்படுறேன்.
ஆ சரிம்மா.
ஆ
அப்புறம் நான் ராகவோட பார்க்க கூடிய சீக்கிரம் சென்னைக்கு வருவோன்னு சொல்லுமா.
நிச்சயமா சொல்றேன். வரேம்மா.
வாம்மா.
சார், யார் சார் நீங்கள்? என்ன மேட்ரு?
ஏப்பா, இது வரதன் ஆஃபீஸ் தானே?
ஆமாம்
அப்போ அவரை தான் நான் பார்க்க போகிறேன்.
சார், நீங்கள் யார், என்ன வேலையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் நான் உள்ளே போய் சொல்ல போகிறேன். அவர் வர சொன்னால் நீங்கள் போகலாம்.
ஆமாம், நீ யார்? புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கியா? போன வாரம் நான் வந்தப்போ வேற ஒருத்தர் இங்கே இருந்தார.
அவர் வேலையை விட்டு போயிட்டார் சார்.
ஏன்
அவருக்கு சம்பளம் கொடுக்கலையா?
உனக்கு மட்டும் சம்பளம் கொடுப்பாருன்னு என்ன நிச்சயம்?
கொடுக்கலைன்னா நானும் வேலையை விட்டு நின்றுடுவேன் சார்.
அப்போ அடுத்த மாதம் நீ இங்கே இருக்க மாட்ட.
சார், நீங்கள் யார்? புதுசாக வேலையில் சேர வந்திருக்கீங்களா?
ம், பெருமாள் இன்னும் அந்த துர்பாக்கியத்தை எனக்கு கொடுக்கலப்பா.
சார், நீங்கள் யாருன்னு கேட்டால் எதுவும் சொல்லவே இல்லையே.
என் தலையெழுத்தை பற்றிய ஒவ்வொரு தடவையும் நான் இங்கே வரும்போது யாராவது ஒரு புது ஆள் இருக்கீங்க, ஒவ்வொருத்தர்கிட்டையும் என் ஜாதகம் பூராவையும் சொல்லி என்னையே நான் அறிமுகப்படுத்திக்க வேண்டியதாக இருக்குது. நானும் வரதனும் பால்ய சிநேகிதர்கள், கோர்ட்டும் கேஸும் போல இணை பிரியாத சிநேகிதம். போதுமாப்பா?
சார், அட்வொகேட் சார் உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறீங்க. என்னுடைய சம்பளத்தை கரெக்டாக 1ஆம் தேதி கொடுக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணலாம் இல்லை சார்?
நானும் வரதங்கிட்ட உன் சம்பள விஷயமா நான் ரெக்கமெண்ட் பண்ண முடியாது.
ஏன் சார்?
ரெக்கமெண்ட் பண்ணால் உன் சம்பளத்தை என்னையே கொடுக்க சொல்லுவான். சரி, நான் பார்த்துட்டு வரேன்.
சார் சார் அவர் ஒரு கட்சிக்காரரோட ஃபோனில் பேசிட்டு இருக்கார் சார்.
எனக்கு தெரிஞ்சு வரதனுக்கு ரெண்டே கட்சிக்காரங்க தான். ஒன்றுன்னா இன்னொன்று தூக்கம். போய பார்த்துட்டு வரேன்.
ஓகே ரங்கநாதா, அப்படியே செஞ்சுருவோம். சரி, இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு மீட் பண்ணுவோம். ஓகே. வாடா கோவிந்தா, எப்படி இருக்க?
நான் என்ன இருக்கேன். ஆமாம், நான் உள்ளே வரும்போது யாரோட ஃபோனில் பேசிட்டு இருந்த?
எல்லாம் மாப்பிள்ளை ரங்கநாதனோட தான் பேசிகிட்டு இருந்தேன்.
என்ன பேசிட்டு இருந்த? நான் உங்கள்கிட்ட சொன்னதெல்லாம் உங்கள்கிட்ட போட்டு விட்டியா?
டேய், என்ன எப்படி கேட்டுட்ட? நான் ஒரு வக்கீல். என் கட்சிக்காரன் என்கிட்ட சொல்கிற விஷயத்த என் கழுத்து அறுத்து போட்டாலும் வெளியே விட மாட்டேன்.
அதுக்கு தான் உனக்கு சந்தர்ப்பமே கிடையாதே. யாராவது கட்சிக்காரங்க உனக்கு இருந்தாலும் அந்த கஷ்டமெல்லாம்.
அது சரி கோவிந்தா, உன் மாப்பிள்ளை ரங்கநாதன் உன்னை வீட்டை விட்டு விரட்டி ரொம்ப நாள் ஆச்சே.
பூவாக்கு என்ன பண்ற?
லோகத்தில் ஏமாறுறவங்க இருக்க வரைக்கும் கோவிந்தன் பொழப்பு ஓஹோன்னு நடந்துன்னு தான் இருக்குது.
ஏடா கோவிந்தா, அப்போ இன்னமும் மற்றவங்களை ஏமாத்தி தான் பொழப்பு நடத்திட்டு இருக்கியா?
என்ன பண்ணுறது, நான் கற்றுக்கிட்ட ஒரே தொழில் அதானப்பா.
ஆமா, ஏதோ பெருசா பிளான் போட்டிருக்கேன், கோடி கோடியா பணம் வந்து காலில் கொட்ட போறது, அதில் உனக்கும் பங்கு தரேன்னு சொன்னியே, என்ன ஆச்சு? வெறும் புசுவானம் தானே?
இந்த கோவிந்தன் என்ன நினச்சிட்டு இருக்க? எல்லா ஏற்பாடுகளும் பிளான் பண்ணபடி ஜாம் ஜாமுன்னு நடந்துட்டு தான் இருக்குது. இந்த டீல் சம்மந்தமான லீகல் டாக்குமெண்ட்ஸ் தயாரிக்கிற பொறுப்பை உன்கிட்ட தான் ஒப்படைக்க போகிறேன். முன்ன செஞ்சியே இந்த பவர் ஆஃப் பட்டர்னி டாக்குமெண்ட்ஸ் வேலை மாதிரி இந்த வழவழ குழக்கடா சமாச்சாரம் இல்லை. பவரே நம்ம கைக்கு மாறணும், எல்லாம் பக்காவாக இருக்கணும்.
அதெல்லாம் ஜமாய்ச்சிடலாம் கோவிந்தா. ஆனால் பிளான் என்னங்கிறத மட்டும் என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறியே.
நேரம் வரும்போது சொல்கிறேன். வேலை முடிஞ்சதும் உன் பங்கு உன் வீட்டை தேடி வரும்.
அப்படியா? சரி, நானும் அது வரைக்கும் கற்பனா லோகத்திலேயே அப்படியே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, ரங்க ஃபோனில் என்ன சொன்னான்?
அது ஒன்றும் பெரிய ரகசியம் இல்லை. ரங்கநாதன் நம்ம இன்னைக்கு ஈவினிங் மீட் பண்ணலான்னு சொல்லியிருந்தான். இப்போ ஃபோன் பண்ணி வர சௌரியம் இல்லைன்னு சொன்னான், அவ்வளோதான்.
ஏன்?
அவனுக்கு ஏதோ முக்கியமான மீட்டிங் இருக்கான், வீட்டுக்கு போகிறது கூட லேட் நைட் ஆகும்னு சொன்னான். நாளைக்கு மீட் பண்ணலான்னு சொன்னான், அதுக்காக தான் ஃபோன் பண்ணான்.
ஓஹோ, அப்படியா?
ஆமாம் கோவிந்தா, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, நான் இப்போ கிளம்புறேன்.
என்னடா இது, நீ பாட்டுக்கு வந்த, என்னென்னமோ கேட்ட, இப்போ திடுதிப்புன்னு கிளம்பி போகிறேன்னு சொல்கிற, எதுக்கு வந்த, என்ன விஷயம்டா?
இல்லை வரதா, என் பிளான் விஷயமா முக்கியமான பார்ட்டி ஒருத்தரை மீட் பண்ண வேண்டியது இருக்குது. அது இப்போ தான் ஞாபகம் வந்தது. இப்போ போய் பார்த்தா தான் காரியம் சக்ஸஸ் ஆகும். நான் வரேன், அப்புறம் வந்து விவரமாக சொல்கிறேன்.
ஆ,
ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன்.
என்னடா சொல்லு.
உன் ஜூனியருக்கு பெருசாக சம்பளம்னு எதுவும் கொடுக்கலனா கூட பரவாயில்ல, அப்பப்போ 5 10 கொடுத்துன்று.
ம் ம்
அடிக்கடி ஆளை மாற்றாத, எனக்கு பிரச்சனையாக இருக்குது.
சரி கிளம்பு.